தேசிய முக்கிய கனிமங்கள் இயக்கம், சுதர்சன இயக்கம், வளர்ச்சியடைந்த பாரத வேலைவாய்ப்பு திட்டம், தேசிய ஆழ்கடல் ஆய்வு போன்ற மத்திய அரசின் வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்கள் இந்தியாவின் அதிவேக பொருளாதார வளர்ச்சிக்கு உந்து சக்தியாக திகழ்கின்றன என்று பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இந்த திட்டங்களின் முக்கியத்துவத்தை பறைசாற்றும் வகையில் மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி எழுதியுள்ள கட்டுரையை சமூக ஊடக வலைதளத்தில் பிரதமர் narendramodi பகிர்ந்துள்ளார். இந்த திட்டங்கள் இந்தியாவை வளர்ச்சிப் பாதையை நோக்கி இட்டு செல்லும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்தியா சீனா எல்லை பிரச்சினை தொடர்பாக புதுதில்லியில் இன்று நடைபெற்ற 24வது கூட்டத்தில் இரு நாடுகளின் சிறப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். சீன தரப்பில் வெளியுறவு அமைச்சர் வாங் யி, இந்திய தரப்பில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோர் கலந்து கொண்டனர். எல்லை பிரச்சினை மற்றும் இருதரப்பு விஷயங்கள் குறித்து விரிவான ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை நடந்ததாக இருதரப்பிலும் திருப்தி வெளியிடப்பட்டது. காசானில் பிரதமர் narendramodi, சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோர் நடத்திய பேச்சுவார்த்தையில் முக்கிய கருத்தொற்றுமை ஏற்பட்டதாக வாங் யி கூறினார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இந்தியா சீனா உறவுகளின் திருப்புமுனையாக காசான் பேச்சுவார்த்தை அமைந்தது என்று கூறினார். பரஸ்பர புரிந்துணர்வில் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை அது கொண்டு வந்தது என்றும் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தியது என்றும் அவர் தெரிவித்தார். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து 1,35,000 கனஅடியாக அதிகரித்துள்ள நிலையில் பாதுகாப்பு பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் சதீஷ் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். கேரளா மற்றும் கர்நாடகா காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் கர்நாடக அணைகளிலிருந்து அதிகப்படியாக உபரி நீர் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் சதீஷ், நாடாளுமன்ற உறுப்பினர் மணி ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தனர். அப்போது காவிரி கரையோரம் தாழ்வான பகுதிகளில் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டது. இதனிடையே மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 1,00,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து திறக்கப்பட்ட 1,00,000 கன அடி நீர் மேட்டூர் அணையை வந்து சேர தொடங்கியிருக்கிறது. மாலை நிலவரப்படி நீர்வரத்து 1,01,227 கன அடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து 50,000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையின் நீர்மட்டம் 118.37 அடியாக உள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆகியோர் புதுதில்லியில் இன்று சந்தித்தனர். குளச்சல் மீன்பிடி துறைமுக விரிவாக்கம், நபார்டு வங்கியின் ஊரக உள்கட்டமைப்பு மேம்பாட்டு நிதி ஆகியவற்றை வழங்குமாறு அவர்கள் நிதியமைச்சரை கேட்டுக் கொண்டனர். இதுகுறித்து சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் நபார்டு வங்கியின் 4,500 கோடி ரூபாய் நிதியையும் குளச்சல் மீன்பிடி துறைமுக விரிவாக்கத்திற்கான 350 கோடி ரூபாய் நிதியையும் விடுவிக்குமாறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தை மத்திய நிதியமைச்சரிடம் வழங்கியதாக தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். விரைவில் உரிய நிதியை வழங்குமாறு வேண்டுகோள் விடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை ஏற்று உரிய நிதியை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விரைவில் விடுவிப்பார் என்று தாம் நம்புவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் அருகே சங்க காலத்திற்கு முந்தைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட வெண்கல வாளின் ஒரு துண்டு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் குலசேகரப்பட்டினத்தில் உள்ள முத்தாரம்மன் கோவிலில் இருப்பதை ஒத்த கருங்கல் சிலையும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. எனவே இங்கு கள ஆய்வு செய்தால் இப்பகுதி வர்த்தக நகரமாக இருந்ததற்கான ஆதாரங்கள் கிடைக்கும் எனவும், அங்குள்ள பட்டினமருதூரில் உடனடியாக அகழாராய்ச்சி பணிகளை அரசு செயல்படுத்த வேண்டும் எனவும் வரலாறு மற்றும் தொல்லியல் ஆர்வலர் ராஜேஷ் செல்வரதி வேண்டுகோள் விடுத்துள்ளார். ரஷ்யா யுக்ரைன் இடையே போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மேற்கொண்டுள்ள முயற்சிக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் பாராட்டு தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ட்ரம்ப் உரையாடியதாக கூறிய ரஷ்ய அதிகாரி யூரி உஷாகோவ் ட்ரம்பின் முயற்சிகளை புட்டின் பாராட்டியதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக இருப்பதாக இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டதாக அவர் கூறினார். இதற்கிடையே போருக்கு முடிவு கட்ட ரஷ்ய அதிபர் புட்டினை நேரடியாக சந்தித்து பேச தயாராக இருப்பதாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். எந்தவித நிபந்தனையுமின்றி அவருடன் பேச்சு நடத்தவும் தயார் என ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் மற்றும் ஐரோப்பிய தலைவர்களுடன் நடந்த பேச்சுக்கள் குறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு அவர் இவ்வாறு கூறினார். உக்ரைன் போரை நிறுத்துவதற்கான அமெரிக்காவின் முயற்சிகளுக்கு பிரிட்டன் குந்தகம் விளைவிக்க வேண்டாம் என ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜகரோவா கூறியுள்ளார். உக்ரைனின் சம்மதமின்றி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என பிரிட்டிஷ் பிரதமர் கீர் ஸ்டார்மர் கூறியது பற்றி கருத்து தெரிவித்த மரியா ஜகரோவா செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரச்சினைக்கு நியாயமான மற்றும் நிலையான தீர்வு காண ரஷ்யாவும் அமெரிக்காவும் முயலுவதாகவும் அதற்கு இடையூறு ஏற்படுத்த வேண்டாமெனவும் கேட்டுக் கொண்டுள்ளார்.